Hello friends, welcome back to my channel. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ivf மெடிசன்ஸ் ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது, எங்களால் வந்து பே பண்ணவே முடியல, அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோஸ் தான் இது. சாய் மெடிக்கல்ஸ் மதுரை, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாகவும் ரீட்டெயிலாகவும் ivf மெடிசன் அண்ட் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா thirty to thirty five percentage வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் இவங்ககிட்ட ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன்ஸ் எல்லாம் கொரியரில் வந்து உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரியுமே இருக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இன்ஜெக்ஷன்ஸ், டேப்லெட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன் டேப்லெட் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. நீங்களுமே இவங்ககிட்ட மெடிசன் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
week six இல் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ரியோ சி ஷேப்பில் வந்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பேபி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சைஸில் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி சைஸில் வந்து இருப்பாங்க. குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைஸ் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜா, சின், சீக்ஸ் இது எல்லாமே வளர ஸ்டார்ட் ஆகிருக்கும். கண், மூக்கு, வாய், காது இது எல்லாமே வளர ஸ்டார்ட் ஆகிருக்கும். கை, கால் இது எல்லாமே வளர ஸ்டார்ட் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட் நார்மலாக எயிட்டிலேருந்து ஒன் செவன்ட்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இதய துடிப்பு வந்திருக்கும். ஹார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எம்ப்ரியோவுக்கும் சர்க்குலேஷன் ப்ரொவைட் பண்ணுற அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட் வந்து ப்ரொவைட் பண்ணும். இந்த இதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி, லிவர், லங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பேபி வந்து week six இல் வந்து இருப்பாங்க. பார்க்குறதுக்கு ஒரு குழந்தை மாதிரியே தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேபிக்கு வந்து எல்லா ஆர்கன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா வீக் டுவெல்லுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து அவங்களுக்கு வந்து டெவலப் ஆகிருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி, லிவர், லங்ஸ் இதுக்கப்புறமா தான் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். week six இல் வந்து பார்த்தீங்கன்னா மற்றபடி jaw, chin, cheeks, ear, eyes, nose, mouth இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேபிக்கு வந்து வந்திருக்கும். இப்போது மதருக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்றத பார்த்தலாம். ஒரு சிலருக்கு நாசியா வாமிட்டிங் வந்து இருக்கும், கொமட்டல், வாந்தி, மயக்கம் இது எல்லாமே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து தெரியாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக யூரின் வந்து பாஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸும் இருக்கும். கான்ஸ்டிபேஷன் வந்து இருக்கலாம், இன்டைஜெக்ஷன் பிரச்சனையும் இருக்கலாம். மார்னிங் சிக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இனிமே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து சாப்பிட வந்து ஆரம்பிக்கணும். ஒரே டைமாக வந்து ஃபுல்லாக சாப்பிடாம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மீல்ஸை வந்து நீங்கள் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீக் ஃபைவ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பீரியட் வந்து மிஸ் ஆகிருக்கும். சில பேர் வந்து கண்டிருக்க மாட்டீங்க. week six இல் வந்து ஒரு வேளை நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஃபர்ஸ்ட் சிம்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பீரியட் வந்து மிஸ் ஆகிருக்கும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரெக்னன்சி டெஸ்ட் வந்து எடுப்பீங்க. ப்ரெக்னன்சி டெஸ்ட்டில் வந்து பாசிட்டிவ் அப்படின்னு வந்துடுச்சு அப்படின்னா கங்க்ராட்ஸ், நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க. ஒருவேளை உங்களோட கார்ட் டெஸ்ட்டில் வந்து ரொம்ப லைட்டாக தான் லைன்ஸ் வந்து வந்திருக்கு அப்படின்னா இன்னுமே ஒரு ஃபைவ் டேஸ் விட்டுட்டு நீங்கள் வந்து டெஸ்ட்டை வந்து ரிப்பீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான லைன் வந்து உங்களுக்கு வந்து வரும். week six இல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீங்கள் வந்து டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. தூங்கிட்டே இருக்கலாம் போல் சில பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா ரெஸ்ட் எடுங்க. சில பேருக்கு வந்து ரொம்ப எமோஷ்னலாக ஒரு மாதிரி ஃபீலாக இருப்பீங்க. சில பேர் அழுவாங்க, சில பேர் சிரிப்பாங்க. இந்த மாதிரி சிம்டம்ஸுமே இருக்கும். பிரெஸ்ட்டில் என்ன மாதிரி சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட் வந்து ரொம்பவே பெயினாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் ரொம்ப ஹெவியாக ஃபீல் பண்ணுவீங்க. நிப்பிளில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெயின்ஃபுல்லாக இருக்கும். குத்துற மாதிரிலாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை வந்து இருக்கும். உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஹை ஃபைபர் ஃபுட் வந்து எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஹோல் வீட் ஃபுட் எடுத்துக்கோங்க. ஆப்பிள் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. கோவா, பனானா, வாட்டர் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் கிரேவிங் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஃபுட் கிரேவிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஸ்வீட்டாக சாப்பிட பிடிக்கும், ஒரு சிலருக்கு சால்ட்டியாக சாப்பிட பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து ரொம்பவே காரமாக சாப்பிடணும் போல் ஃபீல் பண்ணுவீங்க. இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் அவிக்ஷன் வந்து இருக்கும். சில பேருக்கு நான்வெஜ் வந்து பிடிக்காது, சில பேருக்கு வெஜிடேரியனே பிடிக்காது, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குக் பண்ணுற ஸ்மெல்லு கூட வந்து பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் நீங்கள் week six அண்ட் வீக் செவனில் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இன்னும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசிவ் சலைவா வந்து வரும். உமிழ்நீர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சுரந்துட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் வந்து நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. இன்னும் சில பேருக்கு ரொம்ப தண்ணி தாகம் வந்து எடுக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. நிறைய வந்து விட்டமின் சி ஃபுட்டு வந்து நீங்கள் வந்து இந்த டைமில் வந்து எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா ரெஸ்ட் எடுங்க. பேலன்ஸ்டாக வந்து நீங்கள் வந்து சாப்பிடணும். கண்டிப்பாக இந்த காஃபி, டீ இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வந்து கார்ட் டெஸ்ட் பண்ணி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் வந்து பெட்ஸ் எதனா இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா புறா, இன்னும் மற்ற அனிமல்ஸ், டாக், கேட் இதுக்கிட்டேருந்துலாம் நிறைய வந்து வைரஸ் ஏதாவது வந்து உங்களுக்கு வந்து வரலாம். ஸோ ப்ரெக்னன்சி டைமில் அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து வீட்டில் இருக்க பெட்ஸை வந்து நீங்கள் வந்து அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. அது மட்டும் இல்லாமல் பெட்ஸை வந்து நல்லா டேக் கேர் பண்ண சொல்லுங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள. week six இல் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னும் போது என்ன மாதிரிலாம் நீங்கள் சாப்பிட்லாம் அப்படின்ற ஒரு டவுட் வந்து வரும். நீங்கள் வந்து vitamin C food, vitamin A, B, E இந்த மாதிரி எல்லா ஃபுட்ஸுமே வந்து நீங்கள் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. சேம் டைம் ப்ரோட்டீனுமே நீங்கள் வந்து உங்கள் ஃபுட்டில் வந்து எடுத்துக்கணும். முட்டை வந்து வேக வச்சு சாப்பிடுங்க. காய்கறிகள் வந்து நல்லா எடுத்துக்கோங்க. கீரை, பழங்கள் இது எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட் உள்ள ஃபுட்டு வந்து நீங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். ஃபோலிக் ஆசிட் உள்ள ஃபுட்டு வந்து என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க.
ஃபோலிக் ஆசிட் வந்து எதுலலாம் அதிகமாக இருக்கோ அது எல்லா ஃபுட்டும் எடுத்துக்கோங்க. கொத்தவரங்காயில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோலிக் ஆசிட் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஃபோலிக் ஆசிட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால கொத்தவரங்காய் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் ஆச்சும் வந்து பார்த்திங்கன்னா பொரியல் மாதிரி பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. விட்டமின் டி ஃபுட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. விட்டமின் பி டுவெல் ஃபுட்ஸ் இது எல்லாமே கொஞ்சம் நல்லா எடுத்துக்கோங்க. இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலை வேர்க்கடலையை வந்து பார்த்திங்கன்னா வறுத்து சாப்பிடாம ப்ரெக்னன்சி டைமில் அதை நல்லா தண்ணியில் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறமாவோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடியோ கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊற வச்ச வேர்க்கடலையை வந்து எடுத்து நீங்கள் வந்து சாப்பிட்லாம். நட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எடுத்துக்கோங்க. வால்நட், பாதாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊற வச்சு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சேம் டைம் உங்கள் டாக்டர் கொடுக்குற அந்த calcium tablet, folic acid tablet, iron tablet இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நீங்கள் வந்து எடுக்கணும். அயன் டேப்லெட் அண்ட் கால்சியம் டேப்லெட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா எடுக்கக்கூடாது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் எடுக்கணும். நீங்கள் வந்து காலையில் அயன் டேப்லெட் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் ஆஃப்டர்நூனில் வந்து கால்சியம் டேப்லெட் வந்து எடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கால்சியம் வந்து நீங்கள் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பேபிக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா week six இல் வந்து பேபி வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் பேபிக்கு என்ன ஆர்கன்ஸ்லாம் இதுக்கப்புறம் டெவலப் ஆகும், மதருக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும், மதர் என்ன மாதிரி ஃபுட்டு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்றத பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீக் செவனில் வந்து பேபி எப்படி இருப்பாங்கன்றது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for watching this video.